திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பத்தில் அடுத்த இரண்டு பாடல்களுக்கான விளக்கங்களை பார்த்துடலாம். பாடல் எண் 43. முதல்ல பாடலை பார்த்துடலாம். மன்னவனே ஒன்றும் ஆறு அறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே விட்டிடுதி கண்டாய், மிக்க வேத மெய்நூல் சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழும்பர் முன்னவனே பின்னும் ஆனவனே இம்முழுதையுமே அப்படிங்கிறார். என்னன்னா மன்னவனே அப்படின்னா மன்னவன்கிறது யாரு? ராஜா அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு தலைவன் என் மன்னன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ராஜாக்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நாட்டில், அந்த ராஜாக்கள் வந்து மாறிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு ராஜா இருக்கார் அப்படின்னா, இப்போ ராஜராஜன் இருக்கார் அப்படின்னா அதுக்கப்புறம் ராஜேந்திர சோழன் வந்தார், இந்த மாதிரி அவங்களுடைய பையன் வந்தாங்க, இப்படி மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதே மாதிரி அவங்க அப்பாக்கு அப்புறம் தாத்தா, தாத்தாக்கு அப்புறம் அவங்க பையன், அதுக்கப்புறமா அப்பா வருவார், அப்பாவுக்கு அப்புறம் அவங்களோட பையன், இப்போ பையனுக்கு அப்புறம் அவரோட பையன், இப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜாக்கள் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அந்த நாட்டோட போர் தொடுத்துட்டாங்கன்னா வேற ஒரு நாட்டு ராஜா வந்து இந்த நாட்டு ராஜாவாக ஆவார். இப்படி இந்த நாடு அப்படின்னு எடுக்கும்போது அங்கே வந்து ஒரு நிலையில்லாத ராஜா தான், எப்பவும் ஒரே ராஜா இருக்கவே மாட்டார் இல்லையா? ஆனால் நாம் சிவபெருமான மன்னவனாக கொண்டுக்கிட்டோம் அப்படின்னா என்றைக்கும் அவன்தான் மன்னவன். நம்ம தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தாவும் சிவபெருமானை கும்பிட்டுருக்கலாம், நம்ம தாத்தா கும்பிட்டுருக்கலாம், நம்ம அப்பா கும்பிடுறாரு, நாம கும்பிடுறோம், எல்லாம் நம்ம இந்த சிவபெருமான் தான் என்றைக்குமே நிலையா. நாளைக்கு நமக்கப்புறம் நம்ம வாரிசுகள் வந்தாலும் அவங்களுக்கும் அவர் வந்து ராஜாவாக இருப்பார். நீதான்ப்பா என்னோட மன்னவன், நான் என்ன பண்ணேன், ஒன்றும் ஆறு அறியா சிறியேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் வந்து ஒரு ஒரு உன்னைய வந்து அறிஞ்சிக்கலப்பா, நான் நின்னை வந்து சேர்ந்திடும் அறியப்பெறா சிறுவனாக இருந்துட்டப்பா. நீ என்கிட்ட வந்த, ஆனால் உங்ககிட்ட வரணும் அப்படின்னு எனக்கு தோணலையேப்பா, உன்னோட கலக்கக்கூடிய அந்த நிலையில நான் இல்லாமல் போயிட்டேனப்பா. சிறியேன், சின்ன பிள்ளைத்தனமாக சின்னவனா சிறியவனாக இருந்துட்டேன்ப்பா. ஏய் சின்ன பிள்ளைத்தனமாக பேசாத, உனக்கு ஒன்றும் தெரியாது, ஏன்னா அவனுக்கு அந்த அனுபவம் பத்தாது இல்லையா? அதனால உன் அனுபவம் என் வயசுடா அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி நான் ரொம்ப சின்னவனாக இருந்துட்டேன்ப்பா. ஒன்றும் அறியா சிறியே மகிழ்ச்சி மின்னவனே. அவருடைய மகிழ்ச்சி எப்படி இருந்துதான், அப்படி மின்னல் மாதிரி, மின்னவன் மின்னல் எப்படி வந்துட்டு போகுமோ அது மாதிரி அவர் வந்து மகிழ்ச்சியை கொடுத்தாராம். அதனால் மின்னவனே அப்படின்னு சொல்லி சொல்றியாரு. அந்த அந்த மகிழ்ச்சி அப்படி இப்படி இப்படி பளீர்னு வந்தது இல்லையா, அந்த ஒரு செகண்டு, அதுக்கப்புறம் அது மறைஞ்சிருச்சு. அது மாதிரி சிவபெருமான் வந்தது அவருக்கு அப்படி இருக்கான். மின்னவனே விட்டுடுதி கண்டாய், நான் அப்போ உன்னைய விட்டுட்டேன்ப்பா, நீ என்னைய வந்து விட்டுடாதப்பா அப்படின்னு சொல்லி உருகி பாடுறாரு. உருகி பாடிட்டு சொல்கிறாரு, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமாப்பா, மிக்க வேத மெய்நூல் சொன்னவனே. வேதம் சொன்னவன் யாரு? சிவபெருமான் தான். அவனிடத்திலிருந்து தான் வேதங்கள் தோன்றியது.
சிவாகமங்கள் ஆகமங்கள் தோன்றியதும் யார் இடத்துல தோன்றியது? சிவபெருமான் இடத்துல தான் தோன்றியது. அதையெல்லாம் சொன்னவன் நீதானப்பா. சொல் கழிந்தவனே. ஒரு சொல்லுக்குள்ள அப்பாற்பட்டு சிவனை வந்து நாம் சொல்லிட முடியுமா? யாராவது ஒருத்தர் நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து அவங்க நல்ல காரியம் பண்ணுறாங்கன்னா அவங்கள என்னங்க ஏதோ ஒன்று ரெண்டு பண்ணிங்கன்னா அவங்கள பாராட்டலாம். பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நான் வார்த்தையை தமிழில் தேடணுங்க, இங்கிலீஷில், கன்னடத்தில், தெலுங்கில் எங்கேயாவது தேடிட்டு வரேங்க போய் உங்களை எப்படி பாராட்டுறதுன்னே எனக்கு தெரியலங்க அப்படின்னு அப்படி நம்ம அதாவது நம்ம மனசுலேருந்து அவங்கள வந்து பாராட்டி சொல்லுவோம்ல. அப்போ சொல்லும்போது என்ன பண்ணுறோம், எப்படி உங்களை சிறப்பு பண்ணி சொல்கிறது, எனக்கு வந்து என்னோடய பாராட்டு என்னோடய கையிலேயே இல்லை அப்படின்னு நாம் வந்து சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி வேற என்னத்தை வச்சு நீங்கள் சிவபெருமானை வந்து சொல்ல முடியும்? அவனுடைய ஜடாமுடியோட அழகை பற்றியா? அவன் கங்கையை சூடி இருக்கிறத பற்றி சொல்லுவீங்களா? பிறைச்சந்திரனை சூடி இருக்கிறத பற்றி சொல்லுவீங்களா? பிறைச்சந்திரன் பாம்பு இரண்டுமே ஒன்றுக்கொன்று எதிரி, ஆனாலும் ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்காங்களே, அதை பற்றி சொல்லுவீங்களா? அடியாருக்கு அருள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே தன்னுடைய திருவடிகளை வந்து வச்சுக்கிட்டு காத்துட்ருக்கானே, அதை பற்றி சொல்லுவீங்களா? தன்னுடைய உடம்புல ஒரு பாகத்தை வந்து உமையம்மைக்கு கொடுத்தாரே, அதை சொல்லுவீங்களா? சிறுத்தொண்டருக்கு அருள் புரிஞ்சதையா? கண்ணப்பருக்கு அருள் புரிஞ்சதையா? முனிவர்களுக்காக, தேவர்களுக்காக, உலகத்துக்காக நஞ்சை குடிச்சானே, யாரு குடிப்பா? விஷம்னு தெரிஞ்சு விஷத்தை யாராவது குடிப்போமா? அப்படி குடிச்சானே அந்த நீல கண்டன், அவனுடைய பெருமையை பற்றி சொல்கிறதா? அதுக்கப்புறம் வந்து யானை தோலை எடுத்து போத்திக்கிட்டானே, அதை பற்றி சொல்கிறதா? நாம எதை பற்றிங்க சொல்கிறது? கண்ணப்பருக்கு அருளியதையே சொல்கிறதா? இத்தனை நாயன்மார்களுக்கு அருளியது, சுந்தரர் கேட்டப்பெல்லாம் பணம் கொடுத்து இது பண்ணாரு, அதை சொல்கிறதா? சுந்தரருக்கு ஒரு கண்ணு போனாலும் இன்னொரு கண்ணு வர வச்சு அவரை வந்து அருள் புரிஞ்சாரு, அதை பற்றி சொல்கிறதா? சுந்தரருக்காக பொண்ணு கேட்டு போனாரேங்க, அந்த திருவாரூர் வீதி முழுக்க நடந்து போனாரே அந்த தியாகராஜர், அந்த அருளை பற்றி சொல்கிறதா? எதை பற்றி சொல்கிறது? எதை சொல்கிறது, எதை விடுறதுன்னே தெரியலையே. ஒன்று ரெண்டு பண்ணினா சொல்லலாம், அவன் கருணைமயமானவன் இல்லையா? கருணையே வடிவானவன் இல்லையா? அவனை நீங்கள் எதுக்குள்ள நீங்கள் அடக்குவீங்க? சொற்களுக்கு அப்பாற்பட்டவன் பாணின்னு உன்னை இந்த சொல்லால், எனக்கு தெரிஞ்ச இந்த மொழினால உன்னைய வந்து நான் சொல்லிட முடியுமா அப்படின்னு யார் சொல்கிறா? இப்போ நாம் சிவபெருமானோட பெருமையை பற்றி சொல்லணும்னா ஓகே, நமக்கு தெரியாது, தெரிஞ்சதே 4 வார்த்தை தான், அதை வச்சு சொல்லலாம். மாணிக்க வாசகரே சொல்கிறாருன்னா பார்த்துக்கோங்க. அப்போ நாமெல்லாம் என்ன எம் மாத்திரம். அவர் இத்தனை இப்படி உருகி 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 எழுதுகிற திருவாசகத்தில் அவர் சொல்கிறார், நீ யார் தெரியுமாப்பா? சொல் கழிந்தவனே, சொற்களுக்கு அப்பாற்பட்டவன் பாணின்னு. உன்னை வந்து எந்த சொற்களுக்குள்ளேயும் உன்னை அடக்கவே முடியாது, எந்த சொல்லாலும் உன்னைய கூற முடியாது, அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு, கழியா தொழும்பர் முன்னவனே பின்னும் மாணவனே என் முழுதையுமே அப்படிங்கிறாரு. உன்னை விட்டு அகலா தொண்டர்களுக்கு முன்னே செல்பவன் நீ, பின்னே செல்பவன் நீ, அதுக்கு இது எல்லாமாவும் இருப்பவன் நீதானப்பா அப்படின்னு சொல்லி இறைவனுடைய பெருமையை ரொம்ப அழகாக மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல சொல்கிறாரு. இன்னொரு ஒரு முறை பாடலை பார்த்துட்டு விளக்கத்தை பார்க்கலாம். மன்னவனே ஒன்றும் ஆறு அறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே விட்டெழுதி கண்டாய். மிக்க வேத மெய்நூல் சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழும்பர் முன்னவனே பின்னும் ஆனவனே இம் முழுதையுமே. விட்டிடுதி கண்டாய். அதை விட்டுடுதி விட்டுடுதின்னு படிப்பாங்களாம். அதனால் ஐயா வந்து ஒரு தரம் வந்து சொல்லி திருத்துனாங்க, விட்டெடுதி கண்டாய் அப்படின்னு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த விட்டுடுதின்னு வரும்போது மட்டும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து விட்டெடுதி கண்டாய். இதெல்லாம் வந்து புதுமையான வார்த்தைகள் இல்லையே தமிழில். அப்போவே மாணிக்கவாசகர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. எங்கேயாவது எதுக்கோ கோயிலுக்கு போகணும், என்னை விட்டுட்டு போயிடாத அப்படிங்கிறதுக்கு கூட விட்டெழுதி கண்டாய்ன்னு நம்ம சொல்லலாமோ என்னமோ. ஏனோ இந்த வார்த்தைகள் எல்லாம் புழக்கத்தில் இல்லை. அது மாதிரி குதுகுதுப்பே இதெல்லாம் சொல்கிறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பழக்கத்தில் கொண்டு வரணும். புதிய புதிய வார்த்தைகளை எடுத்து பழைய வார்த்தைகளை விட இப்போ இந்த தேன் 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 தான் சொல்கிறோம். மட்டுன்னா தேன்னு நம்ம எத்தனை தடவை படிக்கிறோம். அந்த மாதிரி யாராவது ஒரு மட்டு பிராண்ட் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வைப்பாங்களா? அதெல்லாம் நாம் வந்து பழக்கத்தில் கொண்டு வந்தால் தானே அது வந்து தெரியும். இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது மேலான மறை, அதுக்கப்புறம் வேதம், அப்புறம் ஆகமங்கள், இதெல்லாம் சொன்னவன் நீதானப்பா, சொல்லை கடந்த தூயவன் பா நீனு, உன்னை விட்டு அகலா மெய்யடியார் முன் வந்து நிப்பப்பா, அவங்களுக்கு முன்னாடி நீதான்ப்பா நிப்ப, தொண்டர்களுக்கு எப்பவுமே நீ துணையாக இருப்பப்பா, அங்கே இருந்தபடியே நீ காப்பப்பா, எல்லாமாயும் ஆனவன் பா நீனு. அதைத்தான் அழகாக சொல்கிறாரு, இம் முழுதையுமே அப்படின்னு சொல்லி எல்லாமாவும் இருக்கிறப்பா நீனு, என்னை ஆளுகின்ற அரசுப்பா, என்னோட மன்னவன் என்னை ஆள்றவன்பா நீனு, உன்னோட இரண்டரை கலந்திடும் வகையறையா சிறியே நான் இருந்துட்டேன்ப்பா, இப்படி மின்னல் மாதிரி எனக்கு வந்து நீ மகிழ்ச்சியை தந்த, உன்னோட அப்போவே நான் இரண்டரை கலந்துருக்கணும், அதை எப்படின்னு தெரியாத வகையறியா சிறியேனா நான் இருந்துட்டேன்ப்பா, என்னுடைய இன்பத்துக்கு சுடரொளியாக இருந்தவன் நீதானப்பா, என்னைய கைவிட்டுடாதப்பா அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசகர் இந்த பாடலில் இறைவனுடைய பெருமையை பற்றி ரொம்ப அழகாக உருகி உருகி பாடுகிறார். 44வது பாடல். முழுது அயில் வேல் கண்ணியர் என்னும் மூரித் தழல் முழுகும் விழுது அனையேனை விடுதி கண்டாய் நின் வெறி மலர்த்தாள் தொழுது செல் வானம் தொழும்பரில் கூட்டிடு சோத்தம்பிரான் பழுது செய்வேனை விடேல் உடையாய் உன்னை பாடுவனே. பா, என்ன அழகான பாட்டு, என்ன அழகான பாட்டு, என்ன அழகான உவமைகள், எப்படி பாடுறாரு. முழுது அயில் வேல் கண்ணியர் என்னும் மூரித்தழல் முழுகும். முழுதுன்னா முற்றும் அப்படின்னு அர்த்தம். அயில் அப்படின்னா கூர்மையான அப்படின்னு அர்த்தம். வேல் கண்ணியர் அப்படின்னா வேலை போன்ற அந்த கண்களை உடைய பெண்கள் அப்படின்னு அர்த்தம். இவர் என்ன பண்ணுறாராம், ஒரு வேலை விட்டு, ஒரு கூர்மையான ஒரு வேலை விட்டு அப்படி எரிஞ்சோம் அப்படின்னா அது எப்படி அடுத்தவங்களோட மார்பை போய் தாக்கி அவங்கள கொல்லுமோ அது மாதிரி அப்படி அந்த கூர்மையான கண்களை உடைய அந்த பெண்களோட பார்வை வந்து எப்படி இருக்கான், அந்த பார்வைக்குள்ள அது நெருப்பு மாதிரி இருக்கான். அதில் வந்து இவர் வந்து உழுந்துட்டாராம். மூரித்தழல் முழுகும் அப்படிங்கிறாரு. பெரிய நெருப்பு, மூரித்தழல் அப்படின்னா அந்த பெரிய நெருப்பு, அந்த அந்த பெருந்தீயில விழுந்துட்டு அது எப்படி உழுந்து எப்படி அவர் உருகுறாராம். அவர் வந்து வெண்ணையாக இருக்காராம், அந்த பெண்கள் வந்து தீயா இருக்கான். ஒரு வெண்ணெய் அந்த பெருந்தீயில விழுந்தா எப்படி வந்து உருகி காணாமல் போயிடுமோ அது மாதிரி இவர் விழ வேண்டிய வேள்விங்கிறது வேற, சிவ வேள்வியில் விழணும். அதில் விழாம இந்த இந்த தீயில வந்து விழுந்துட்டாராம். இந்த மகளிர் அப்படிங்கிற அந்த பார்வையில் வந்து விழுந்தது வந்து அவ்வளவு இதுவாக மாணிக்கவாசகர் சொல்கிறாரு. ஸோ பெண்களோட அந்த ஆசை வலையில் விழுந்தா நம்மளால் மீளவே முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு இதை வந்து மாணிக்கவாசகர் அவ்வளோ அழகாக சொல்கிறாரு. அப்பா, இது சிற்றின்பம், இது கிடையாது நிலையான இன்பம். நான் இப்படி விழுந்துட்டேன், அதை நீங்கள் பண்ணாதீங்க. இதுலேருந்து மீண்டு நமக்காக அருள் புரிய ஒருத்தன் காத்துட்ருக்கான், அங்கே வாங்க அப்படிங்கிறதுக்காக மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. முழுது அயில் வேல் கண்ணியர் என்னும் மூரித்தழல் முழுகும் விழுது அணையேனை விடுதி கண்டாய். அப்படி வெண்ண மாதிரி நான் உருகிக்கிட்டு இருக்கேன்ப்பா, அதில் விழுந்து என்னைய விட்டுடாதப்பா. பா, யோசிச்சு பாருங்களேன், ஒரு தீயில வந்து ஒரு பெரிய வெண்ணெய் கட்டி, நல்ல வேள்வியில் வெண்ணெய் கட்டி எடுத்து டபக்குன்னு போட்டால் அது எப்படி ஒரு நிமிஷத்தில் அப்படி காணாமல் போகுமோ அது மாதிரி அந்த கூர்மையான வேல் போன்ற அந்த கண்களை உடைய அந்த மகளிரில் வந்து இவர் போய் மகளிர் இன்பத்தில் விழுந்துட்டா நம்மளால் மீளவே முடியாது. எப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு. நின்வெறி மலர்த்தாள் தொழுது செல் வானம் தொழும்பரில். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். தொழும்பர்னா என்ன, அப்படியே சிக்கன பிடித்த அந்த அடியார்கள். என்ன சொல்கிறாருன்னா, நின்வெறி மலர்த்தாள், அதாவது மனம் நிறைந்த தாமரை மலர் போன்ற உன்னுடைய திருவடியை எந்த அடியார்கள் தொட்டுட்டு உன்கிட்ட வந்து அடையிறாங்களோ அவங்க கூட என்னைய சேர்த்து விட்டுருப்பா, கூட்டிடு. சோத்தம்பிரான், நான் உனக்கு வந்து வணக்கம் சொல்கிறேன். சோத்தம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான சோத்தம் அப்படிங்கிறது இப்போ தான் நான் முதல் முறையாக படிச்சிருக்கேன் திருவாசகம் படிக்கும்போது. ஆனால் இதுக்கான அர்த்தம் தெரியல. சோத்தம் அப்படிங்கிறது என்னன்னா, இழிந்தோர்கள் வந்து தாழ்ந்தோர்களை இழிந்தோர்கள் வந்து உயர்ந்தோருக்கு செய்யும் வணக்கமா. அதாவது இங்கே யார் இழிந்தோர்னா இவர் வந்து இங்கே இழிந்தவராம். அந்த காலத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பெரிய இவங்களை பார்க்கும்போது வணக்கம் வச்சுருப்பாங்க போலுக்கு, அந்த ஒரு வார்த்தைக்கு சோத்தம்னு வச்சுருக்காங்க. இங்கே வந்து மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறாரு, இறைவன் உயர்ந்தவன், நான் அந்த தாழ்ந்த குலத்தில் இருக்கேன், இழிந்தவனாக இருக்கேன், உனக்கு நான் வணக்கம் வைக்கிறேன்ப்பா. அப்படி நீ என்னைய வந்து அவங்களோட கூட்டிகிட்டு போயிட்டீன்னா உன்னைய நான் தினம் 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 அங்கே வந்து நான் பாடிக்கிட்டே இருப்பேன்ப்பா. பழுது செய்வேனை விடேல் உடையாய் உன்னை பாடுவனே, உன்னைய நான் பாடிக்கிட்டு இருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்கிறாரு இந்த பாடலில். இன்னொரு தர பாடலை பார்த்துடலாம். முழுது அயில் வேல் கண்ணியர் என்னும் மூரித்தழல் முழுகும் விழுது அணையேனை விடுதி கண்டாய் நின் வெறி மலர்த்தாள் தொழுது செல் வானம் தொழும்பரில் கூட்டிடு சோத்தம்பிரான் பழுது செய்வேனை விடேல் உடையாய் உன்னை பாடுவனே. அதாவது முற்றும் கூரிய முழுவதும் முழுவதும் கூரிய வேல் போன்ற கண்களை உடைய அந்த மகளிரோட பெருந்தீயில வந்து அந்த ஆசைங்கிற அந்த பெருந்தீயில குளித்து வெண்ணெய் போன்று உருகிக்கிட்டு இருக்கிற எண்ணெயை நீ வந்து விட்டுடுவியாப்பா, புறக்கணிச்சிடுவியாப்பா, விட்டுடாதப்பா. மனம் நிறைந்த மலர் போன்ற உனது திருவடியை நான் வந்து தொழுது உன்னோட பக்தர்கள் வந்து உன்னோட சிதாகாசத்தில் கலந்தாங்கல்லப்பா, உன்னோட போய் கலந்தாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பக்தர்களோட என்னைய வந்து சேர்த்துடுப்பா. அந்த இது அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ நமக்கு எதுவுமே தெரியாது, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் என்னன்னு தெரியாது. ஆனால் ஒரு அடியார் கூட்டத்தோடு நாம் வந்து சேர்ந்து உள்ளுக்குள்ளே போய் இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து முதல்ல அடுத்தவனுக்கு கெட்டது செய்யணும், தீங்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. இப்போ நிறையா பூஜை பஜனை அது இது போய்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு என்ன கொடுக்கும், அந்த நினப்பே இருக்கும். இன்றைக்கி இங்கே பூஜை இருக்குது, நாளைக்கு அங்கே பூஜை இருக்குது, அடுத்ததுக்கு போனோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து நம்மளை தவறான பழக்கங்களுக்கு செல்ல விடாது. ஒரு பையன் வந்து நிறையா இந்த மாதிரி ஆன்மீக கூட்டங்களுக்கு அங்கே இங்கே போகிறான்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நீங்கள் வந்து ஒரு பார்லேயோ ஒரு சிகரெட் கடையிலையோ இல்லை ஒரு சூதாட்ட கிளப்லேயோ பார்க்க முடியாது. ஒரு மகளிர் இடத்துல போகிறதையோ அந்த மாதிரி இடங்கள்ல அந்த பையனை பார்க்க முடியாது. ஏன்னா அவனுடைய சிந்தனையை அந்த அடியார்கள் வந்து மாற்றிடுவாங்க. இவனுக்கு எதுவுமே தெரியாட்டாலும் அந்த சிவபெருமானுடைய பெருமையை பேசி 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 இவன் இறைவன் இப்படிப்பட்டவன், இறைவன் இவ்வளவு கருணையாளவன் அப்படின்னு சொல்லி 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 இருக்கும்போது நமக்கு அந்த குணங்கள் தானாக வரும், தானாக வந்துடும், நம்ம உடம்புக்குள்ளே போயிடும். ஓ, பகவான் அப்படிப்பட்டவனா, இப்படி எல்லாருக்கும் அருள் புரிஞ்சிருக்கானே, எனக்கும் அருள் புரிவானா அப்படின்னு நாம் வந்து கடவுளை வந்து நினப்போம் இல்லையா, அந்த மாதிரி அந்த அடியார் கூட்டத்துக்குள்ளே என்னைய சேர்த்துடுப்பா, போதும், நீ எனக்கு வேற ஒன்றும் பண்ண வேணாம், என்னை அடியார் கூட்டத்துக்குள்ளே சேர்த்துடுப்பா, அவர்களோடையும் என்னோட சேர்த்துடு, எம்பிரானே, என்னுடைய அப்பனே, என்னோட பிரானே, நான் வந்து உனக்கு வந்து வணக்கம் பண்ணுறேன்ப்பா, குற்றம் செய்கின்ற என்னைய வந்து நீ நழுவ விடாதப்பா, நான் ஏதோ தப்பு பண்ணுறேன் தான், ஆனால் தப்பு பண்ணுற என்னைய நீ வந்து விட்டுடலாமா, விட்டுடாதப்பா, ஏதோ தெரியாமல் பண்ணுறேன்ப்பா, நான் என்ன எது இது பையன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சா பண்ணுறேன், என்னமோ ஏதோ என்னோட அறிவு சொல்லுது, அதை கேட்காம எந்த அறிவை கேட்கணுமோ அதை கேட்காம இந்த சிற்றின்பத்துக்குள்ளே மூழ்கிட்டு நான் தவறு பண்ணிகிட்ருக்கேன், என்னைய வந்து விட்டுதாடப்பா, அப்படி நீ எனக்கு பண்ணினா நான் உன்னை எப்பவும் உன்கிட்டயே இருந்து நான் உன்னைய போற்றி பாடுவேன்ப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக இந்த பாடலில் மாணிக்கவாசகர் இறைவனை பற்றி உருகி உருகி பாடுகிறார். நன்றி, வணக்கம். நாளைக்கு அடுத்த 2 பாடல்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம்.